நன்றி சொல்கிறது சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபஸ்ட்டு மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோடய தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்சில் காஞ்சூரிங் கண்ணப்ட் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட்டு எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கணும் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்னை கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்ருந்தாரு ஸ்மார்ட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னென்னா ஹே மஞ்சு சூப்பர் இட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி எங்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதான் இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் வெங்கே வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிகிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்கள பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கே அவனுக்கு இன்னிக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம் பட் கால் பண்ணி என் விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டிகிட்ட சொன்னால் சொன்னா கூட நம்புவாங்களான்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சிருப்போம் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையே சார் என்னையா பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன் சொல்லிட்டு நான் முடிக்கும்போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அந்த கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனாக வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நம்பி தான் எடுத்துருக்கோம் ஸோ பிடிச்சிருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஒரு படம் எட்டாச்சுனா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரெக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்றைக்கி நல்லாயிருக்கு உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தான் க்ரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்கள் எல்லாரும் மீட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஹிந்த் நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்தா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னார் அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது தானே அதாவது இப்போ இப்ப எங்க அம்மா என்ன வாழ்த்தும்போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் ரசிகர் விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லலை பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கும் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன் திருப்பி நீங்க அதையும் வந்து சேர்ந்துதான் அவசியம் இல்லைன்னு இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணுவோம்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே பாப்பேன் இல்லையா அதனால சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்ல எனக்கு பூஞ்சிச்சுண்ண அவர் இந்தியில கேட்கிறாரு தான் கேக்குறாரு இல்லை அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் இன்னைக்கு நல்ல கேள்வி அதை சொல்றது ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளாக அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சிருக்காரு முன்னாடி அவர் நடிகராக இருக்கும்பொழுது மட்டுமே எப்போ கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவார் இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்பொழுதும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமாக மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புகிறேன்

பட் இந்த படத்துல வந்து பாக்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நல்லா இருக்கு ஏன்னா டான்ஸ் வந்து நிறையா பண்ணிருக்கீங்க நன்றி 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 அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரு இல்ல டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இது நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்கினது தான் ஸோ நிச்சயமா அவருக்கு தான் அந்த பெருமை அனுப்பும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தைக்காரன்னு நினைக்கிறீங்க நீங்களா டேரக்டரா வித்தைக்காரன் அவனாதான் இருக்கணும் ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமானது அவன் தான் எம்எல்ஏ பழைய ஏதோ கோபம் நம்பர் கேட்டான்னு நினைக்கிறேன் அதனால வந்து எனக்கு ஹீரோயினா இல்லன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான் தான் வித்தைக்காரன் திருட்டு கதை நான் பேசும்போது எல்லாரும் வந்து திருட்டு கதை திருட்டு கதனா கதை திருட்டு இல்ல கதையில ஒரு திருட்டு வருது அதான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன் கதையை ஒரு திருட்டு இருக்கிறது ஆமா திருடும் கதை திருட்டு கதை அல்ல அதான் என்ன என்ன என்ன

கொல்லையடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா வடியும்ஸும் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடிச்சாலுமே சரி மாதிரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி அது பார்க்கும்போது சுவாரசியமாக இருக்கும்ன்றதுக்காக தான் அந்த கொல்லையடிக்கிற கதை மஸ்ட்டு பிடிச்சேன் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் தேங்க்ஸ் எல்லாரும் ரொம்ப தேங்க்ஸ் அண்ணா அண்ணா ஆஹ் காட்டுறேன் தித்யோ திவிச்சி சொல்றேன் நீங்க நிறைய உங்களுக்கு இது ஒரு பெரிய சர்பிரைஸா இருக்காது பட் மேபி இதை பாக்குற ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கு அதுக்குதான் ஆமா முடிஞ்சாலும் நான் ஈவினிங் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டுறேன்